என்ன பண்ணுறா? என்ன பண்ணுற? அப்படி உட்கார போறியா? நல்லா இருக்குடா. ஆ, விழுந்துடாதா எந்திரிக்கும் போது? எந்திரிக்கும் போது விழுந்துடாத. அம்மா டீ போட போகிறேன். பால் வேணுமா டீ வேணுமா? பால் வேணுமா டீ வேணுமா? டீயா? ரஸ்க் வேணுமா பிஸ்கட் வேணுமா? Biscuit okay. என்னதுமா? ஓ எறும்பா? அம்மாட்ட போகாமல் வருதோ? சரி அது போய்க்கிறோம், நீ ஒன்றும் பண்ணாத, அடிச்சிடாத. போ சொல்லு அவங்க அம்மாட்ட. அந்த வருது வரு, போன்னு சொல்லு. போ. அம்மா உள்ளே இருக்கு, போன்னு சொல்லு. ஐயோ அந்த வருது வரு. சரி போய்க்கிறோம், அது பார்த்து சரியா? ஆ உள்ளே போயிடுச்சா? சரி அது போய்க்கிறோம், நீ கவலைப்படாத. அம்மா வந்துருச்சா? அவங்க அம்மாட்ட சொல்லு, உன் மையன் அங்கிட்டு போயிடுச்சுன்னு. ஆ ஆ உன் மையன் இந்த வந்துருச்சு. இந்த ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்கடா. அம்மா உன் பையனு அதுக்குள்ளே போயிடுச்சு உன் மையன்னு சொல்லு. பிடிக்காத, நசுங்கிறோம். அது உள்ளே போய் பார்த்துக்கிறேன். அந்த வந்துருச்சு. பயந்துட்டே இல்லை, பயந்தாங்கோடி. டீ கொண்டு வந்துட்டேன், உட்காரு உட்காரு. ம் இந்தா இந்தா, உனக்கு என்ன வேணும்? ரஸ்கா பிஸ்கட்டா? பிஸ்கட்டா எடுத்துக்கோ. பார்த்து. என்னம்மா வேணாம்மா? ஓ இதுவா? இது அப்புறம் போட்டுக்கிடுவோம். சாப்பிட்டுட்டு குப்பையில் போடவா? சரி நான் போட்டுக்கிறேன், நீ எடு பிஸ்கட் எடு. ரஸ்கா அது என்னோடது, வச்சிரு. நீ எடுத்துக்கோ உன் பிஸ்கட்டா. சரி கீழே விழுந்துடாம. ஆ நல்லா சாப்பிடு. ஆ போதும். ஆ ஆ பாட்டில்ணும். ஆ வை கொண்டா, இதுக்குள்ளே வச்சுக்கிறேன். நான் டீ குடிக்கையில் எடுத்துக்கிறேன். ஆ நீ நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நனைச்சிக்கோ, நல்லாயிருக்கும். வேணாமா? ஆ நல்லாயிருக்கா? சரி சாப்பிடு. அம்மா போய் எனக்கு டீ எடுத்துகிட்டு வரேன். டீ நல்லா சாப்பிடு. இங்கே நனைச்சி குடி பார்ப்போம். ஆ எப்படி நினைக்கிற? சும்மா. சரி சரி. என்னோட டீ வந்துடுச்சு. என்னோட ரஸ்க்குங்க.
6 மணி ஆக போதே. கரண்டு போயிடுச்சியா? அப்பா அடிப்பாங்களா? யார? உனேவா? ஏன்? கரண்டு போனால் உன்னைய அடிப்பாங்களா? யார் அப்படி சொன்னது? கரண்டு போனால் உன்னைய எப்படி அடிப்பாங்க? காலை தள்ளி வை, எட்டியே கொட்டிடாமா. ம், யார் அப்படி சொன்னா? ம். ராமாயணம் போட்டுருவாங்கன்னு நான் சொன்னேன். உனக்கு ராமாயணம் பிடிக்குமா? ராமாயணம் பிடிக்குமா? ராமர் ஏய் பேசலாதா? Very good. இப்படி இப்படி தான் இருந்து டீ குடிக்கணும். ம், டீ கொட்டிடாதா? சாப்பிடும்போது காலை கட்டி தான் உட்காரணும். கீழே போட்டுறாதம்மா, மண்ணில் விழுந்துடும். அதுக்குள்ளேயே வச்சு பத்திரமா சாப்பிடு. ம், வேணுன்றதை சாப்பிட்டுட்டு அப்படியே மூடி வச்சிரு. ம், மூடி வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம், சாப்பிட்டுட்டு குப்பையில் போடணுமா? இல்லை, பிஸ்கட் இருந்துச்சுன்னா அப்படியே வைக்கலாம்ல. முடிஞ்சால் தானே குப்பையில் போடணும் கூட. ம். ஆ, ம். உனக்கு வேணுன்றதை எடுத்துகிட்டு அம்மாட்ட தான், நான் பத்திரமா வைக்கிறேன். காலையில் டீ குடிக்கலாம். வேணா? சரி, எப்படியோ சாப்பிடு. ஃபஸ்ட்டு டீ குடிக்கிறவங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. ஏய், மத்தியானம் நீ ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேல்ல, அப்போ நான் அம்மா என்ன சொன்னேன்? ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன்னு சொன்னேன்ல, கோனு நாளைக்கு வாங்கி தருவேன், சரியா? சரி, இப்போ டீ குடித்தா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னது? இன்னொரு டீ, இன்னொரு ஐஸ்கிரீம், இன்னொரு டீ. ஓகே. ம், டீ குடித்தா டீ, ஐஸ்கிரீம் வேகமாக சாப்பிட்டா ஐஸ்கிரீம். அம்மா சுற்றுச்செடி. அச்சோ, கையை கொடு, கையை கொடு, அம்மா வர கையை கொடு, தேய்ச்சி விட்றேன். கீழே பிடிச்சாக்கா அடியில் அடியில் பிடிச்சா எல்லாருக்குமே சுடும். நீ ஃபஸ்ட்டு பிஸ்கட் நல்லா சாப்பிட்டீன்னா அதுக்கப்புறம் ஆறிடும். இந்த சுவாங் இப்போ ஆறிடும், அதுக்கப்புறம் ஹாயாக குடிக்கலாம்.
வேணாமா? ஏன் வேணாம்? நான் சாப்பிடவா? சரி, ஓகே, பாய் சொல்லு. பாய். செப்பலை கழட்டி வச்சுட்டு காலை கட்டி உட்காரு. கழட்டி வச்சுட்டு காலை கட்டி உட்காரு, நல்ல பிள்ளை. ம், கழட்டவா? நான் கழட்டவா? ஆ, கழட்டிடுவியா? ம், சரி, எடுத்து வச்சுட்டு காலை கட்டி உட்காந்து பிஸ்கட்டு கையை கழுவணும் முதல்ல. எந்திரி. செருப்பில் தொட்டே இல்லை, கையை கழுவணும். போயிட்டு வாங்க.